வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். தெற்கு லெபனானில் கடலோர நகரமான சிடோனில் உள்ள ஐன் அல் ஹில்வே அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக அல் ஜசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. லெபனானில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவின் அதிகாரியான முனீர் அல் மக்தாவின் வீட்டை குறிவைத்து அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனிய ஆயுத இயக்கங்களின் கூட்டணியில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவு ஃபதா இயக்கத்துடன் நேரடியாக தொடர்புகளை பேணுகிறது. Gaza போரை தொடங்கியதிலிருந்து Israel மீது லெபனானில் இருந்து ராக்கெட்களை ஏவும் பாலஸ்தீனிய இயக்கங்களில் அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவும் ஒன்று. அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவின் அதிகாரியான முனீர் அல் மக்தா கொல்லப்பட்ட தகவல் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அறிவிக்கப்படவில்லை. இஸ்ரேலின் சேனல் டுவெல் தொலைக்காட்சி வெளியிட்ட தகவலின்படி மத்திய Israel இல் வசிப்பவர்கள் டெல் அவிவ் பகுதியில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டதாக அறிவித்துள்ளனர். இஸ்ரேலிய அதிகாரிகள் இந்த விஷயத்தை விசாரித்து வருகின்றனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகள் டெல் அவிவின் நகரில் அருகிலுள்ள இலக்கை இடைமறித்ததாக உறுதிப்படுத்தப்படாத ஆரம்ப தகவல்கள் கூறுகின்றன. மற்றொரு சம்பவத்தில் மத்திய Israel இன் கடற்கரையிலிருந்து டசன் கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் மத்திய தரைக்கடலில் ஒரு ஆளற்ற விமானத்தை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் பற்றிய கூடுதல் தகவல்கள் இந்த காணொலியை நாம் தயாரிக்கும் நேரம் வரை வெளியிடப்படவில்லை. Israel மீது தாக்குதல் முயற்சி செய்ததற்கு இதுவரை யாரும் உரிமை கோரவில்லை. இஸ்ரேலிய படைகள் லெபனானில் உள்ள ஹெஸ்போல்லாவுக்கு எதிராக தரைப்படை படையெடுப்பு நடவடிக்கையை சமீபகால நேரங்களில் தொடங்கி எல்லைக்கு அப்பால் துருப்புக்களை அனுப்பியுள்ள நிலையில் லெபனானில் இருந்து Israel ஐ நோக்கி நடத்தும் தாக்குதல்கள் நிறுத்தப்படவில்லை. தெற்கு லெபனானில் இருந்து சுமார் பத்து ராக்கெட்கள் இஸ்ரேலிய எல்லையை கடப்பது கண்டறியப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இந்த ராக்கெட் தாக்குதல்கள் வடக்கு Israel இன் மெரோன் பகுதியில் எச்சரிக்கை சைரன்களை ஏற்படுத்தியது. சில ராக்கெட்கள் இடைமறைக்கப்பட்டன, வேறு சில திறந்த பகுதிகளில் வீழ்ந்தன. இதுவரை காயங்கள் அல்லது சேதங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. லெபனானில் ஹெஸ்போலா இயக்கத்திற்கு எதிரான Israel இன் தீவிரமான தாக்குதல்களுக்கு மத்தியில் பதட்டங்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஜனாதிபதி ஜோ பைடன் மத்திய கிழக்குக்கு இன்னமும் சில ஆயிரம் துருப்புக்களை அனுப்புகிறார் என்று பென்டகன் தெரிவித்துள்ளது. கூடுதல் படைகள் ஏற்கனவே பிராந்தியத்தில் உள்ள நாற்பதனாயிரம் அமெரிக்க துருப்புக்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்தும் மற்றும் Israel இன் பாதுகாப்புக்கு உதவும் என்று பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். பென்டகன் செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் புதிதாக மத்திய கிழக்குக்கு அனுப்பப்படும் துருப்புக்கள் விமானப்படை உட்பட பல போர் படைப்பிரிவுகளை உள்ளடக்கும் என்று கூறினார். எஃப் பிப்டீன், எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் எஃப் டுவெண்டி டூ போர் விமானங்கள் இவற்றில் அடங்கும் என்று கூறப்பட்டுள்ளது.
இது அமெரிக்க விமானத்திறனை மத்திய கிழக்கில் கணிசமாக அதிகரிக்கும் என்று மற்ற அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்னமும் எத்தனை ஆயிரம் துருப்புக்கள் அனுப்பப்படுகின்றன என்பதனை பென்டகன் கூற மறுத்துவிட்டது. ஆனால் அதிகாரி ஒருவர் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரையிலான எண்ணிக்கையினை கூறினார். அனுப்பப்படும் விமானங்களின் எண்ணிக்கையினை அவர் வெளியிடவில்லை. ஏற்கனவே இந்த பகுதியில் உள்ள நாற்பதினாயிரம் அமெரிக்க துருப்புக்கள் ஈராக், சிரியா மற்றும் பிற நாடுகளில் உள்ள தளங்களில் நிறுத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் ஓமன் வளைகுடாவில் அந்த பிராந்தியத்தில் நீடிக்கப்பட்ட வரிசைப்படுத்தலில் உள்ளது. மேலும் இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் ஒரு வாரத்திற்கு முன்பு America வின் நோர்ஃபோர்க் கடற்படை தளத்திலிருந்து மத்திய தரைக்கடலுக்கு வழக்கமான திட்டமிடப்பட்ட வரிசைப்படுத்தலின் ஒரு பகுதியாக புறப்பட்டது. கடந்த வாரமும் பென்டகன் பிராந்தியத்துக்கு கூடுதல் துருப்புக்களை அனுப்புவதாக அறிவித்தது. ஆனால் அனுப்பப்படும் துருப்புக்களின் எண்ணிக்கையினை வழங்க மறுத்தது. இஸ்ரேலிய மற்றும் மேற்கத்திய அதிகாரிகள் எல்லைக்கு அருகில் ஹெஸ்போல்லாவின் நிலைகள் பற்றிய உளவு தகவல்களை சேகரிப்பதிலும் ஈரானிய ஆதரவு குழுவின் சுரங்கங்கள் மற்றும் இராணுவ உள்கட்டமைப்பை அடையாளம் காண்பதிலும் ஐடிஎஃப் கவனம் செலுத்துவதாக தெரிவித்தனர். இது தொடர்பாக இஸ்ரேலிய இராணுவம் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. அக்டோபர் ஏழாம் தேதி ஈரானிய ஆதரவு ஹமாஸ் Israel ஐ தாக்கிய மறுநாளே ஹெஸ்போல்லா வடக்கு Israel ஐ தாக்க தொடங்கியது. Israel உம் ஹெஸ்போல்லாவும் அன்றிலிருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றனர். ஈரானிய உத்தரவுப்படி ஹமாஸ் நடத்திய அந்த தாக்குதல் ஹமாஸ், ஹெஸ்போல்லா என்ற இரு இயக்கங்களுக்கும் கடும் சேதத்தை ஏற்படுத்தி இரு இயக்கங்களின் தலைவர்களையும் பலி வாங்கிவிட்டது. இரு இயக்கங்களும் இப்போது தத்தளிக்கின்றன. Iran தனக்கு ஆபத்தில்லாமல் பார்த்துக் கொள்கிறது. நேற்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் Iran அதன் பங்காளிகள் அல்லது அதன் பிரதிநிதிகள் அமெரிக்க படைகள் அல்லது பிராந்தியத்தில் உள்ள நலன்களை குறிவைக்க இந்த தருணத்தை பயன்படுத்தினால் அமெரிக்கா எங்கள் மக்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். Iran தமது நாட்டுக்குள் Israel நடத்திய தாக்குதலுக்கே இன்னமும் பதிலடி கொடுக்கவில்லை என்ற துயர நிலையில் உள்ளது.